ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு பொசுக்குன்னு அவங்க அப்பா கழுத்தவே நெரிச்சு விட்டா. அதை பார்த்தா நம்ம இலக்கியாவோட தம்பி சும்மா இருப்பானா? எடுத்தான் பாருங்க ஃபோனை, அடிச்சான் பாருங்க இலக்கியாவுக்கு. ஒரே ஃபோன் காலில் மொத்தத்தையும் சொல்லி முடிச்சிட்டானா பார்த்துக்கோங்க. இத்தனை நாளாக அந்த அஞ்சலியும் அந்த சிந்தாமணி இருந்துக்கிட்டு என்னென்ன டார்ச்சர் பண்ணாங்க, என்னென்ன சீனை போட்டாங்கன்ற மொத்த விஷயத்தையும் குல்லா சொல்லி விட்டுறான். அதுக்கப்புறம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் படாத பாடுபட்டு எப்படி இதெல்லாம் தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுகிறாங்க. அதுக்குள்ளேயே போலீஸ் போச்சு கிச்சு கிச்சுன்னு வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. ஐயோ என்னடா இது போலீஸ், யார் சொல்லியிருப்பான் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வேற யாரு, இந்த வசந்த் பயப்புலதாங்க. புள்ள பூச்சி மாதிரி இருந்துக்குன்னு என்ன சீனா போட்டிருக்கான் பாத்தீங்களா? புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முழிக்கும் நானே நினைச்சா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலியோட மைண்ட் வாய்ஸ் அதை பார்த்தாலே சரியான காமெடியா இருக்கு. என்னம்மா நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இருக்காங்களே இலக்கியோட அம்மா, அவங்களும் சாட்சி பயங்கரமா சொல்றாங்க நம்ம அஞ்சலிக்கு எதிராக. அதனால டென்ஷனான நம்ம அஞ்சலி இருந்துக்கிட்டு என்னைய மாட்டி வரீங்க, உங்களை பாருங்க என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆக உடனே அங்க வந்த போலீஸ் இருந்துக்கிட்டு நீ என்னென்ன பண்ணன்றது எல்லாமே ஆதாரத்தோட ரெக்கார்ட் ஆயிருக்கு, இதுக்கு மேல நீ ஓவரா பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் என்ன பண்ணேன், நீங்க வந்து சும்மாலாம் பேசிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு எப்படி ஆதாரம் கிடைச்சிச்சு அப்படி இப்படின்னு சொன்னா, ஓ உனக்கு ஆதாரம் தானே வேணும், உங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஆதாரத்தை காட்டுறாங்க. உடனே அவ மூஞ்சி சுருங்கி போயிருது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே இதுவா இருக்கு, பவர்ஃபுல்லா அந்த ஆதாரம். அவ கழுத்தை பிடிச்சி அமுக்கிறது, அதுவும் இல்லாம அவங்க அப்பாவுக்கு வேஷம் கொடுக்க போனது எல்லாத்தையும் செம்மையா வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க இந்த வசந்த். அதை பார்த்த போலீஸு செம்ம இதாயிடுறாங்க. இதுக்கு மேலே நீ தப்பிக்கவே முடியாது, அதனால நான் சொல்றதை கேளு, ஒழுங்கு மரியாதை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு லேடி கான்ஸ்டபிளோட வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கமிஷனர் ஆஃபீஸுக்கு போனா அங்க இருக்கிற கமிஷனர் இவளுக்கு சரியான விரோதிங்க. ஏற்கனவே பண்ண பிராடு வேலை, பித்தலாட்ட வேலை எல்லாத்துக்கும் துணையா இருந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சி வருதா அவரு கண்ணிலேயே விளக்கெண்ணையை விட்டு ஆட்டலான்னு பார்த்தா ஆனா எதுவுமே நடக்கல. அவர் வந்துகிட்டு இப்ப வசமா மாட்ட போறாரு. அவங்கள பார்த்த உடனே ஷாக்கான நம்ம அஞ்சலி இருந்துகிட்டு அமைதியா நின்றுட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து நம்மளுடைய இலக்கியம் வந்துகிட்டு ஒரே அடி புலின்னு வைக்கிறா. இதோட உன்னுடைய ஆட்டத்துக்கெல்லாம் முடிவு கிடைக்க போகுது அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்ல, உடனே அந்த போலீஸ் இருந்துகிட்டு நீயும் உன் அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பித்தலாட்ட வேலை பிராடு வேலை பண்ணீங்க எல்லாமே எனக்கு தெரியும், அதுக்கு 7 வருஷம் சிறை தண்டனை உங்களுக்கு, அதுவும் இல்லாமல் உங்க அப்பாவையும் நீ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இப்ப உடம்பு சரியில்லாம படுக்க வச்சிருக்க, அதுவும் இல்லாம அவருக்கு விஷம் வேற கொடுக்க செஞ்சிருக்க, அதனால உனக்கு கண்டிப்பா 10 வருஷம் ஜெயிலு கன்ஃபார்ம், ஒழுங்கு மரியாதையா போய் அங்க தண்டனை அனுபவிச்சுட்டு நல்லபடியா திருந்தி வா, அப்ப திருந்தி வர்றப்பயாச்சும் உனக்கு நல்ல ஜென்மத்துல நல்லதா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுக்குறாரு. ஹலோ சார், நீங்களாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் கேவலமா இல்லை சரிங்களா அப்படின்னு சொல்ல, நான் வந்து கேவலமானா நீ அதோட கேடு கட்டுவேன், நீ ஜெயிலுக்கு போய் திருந்தி வா, அதுக்கப்புறமாச்சும் நல்லவள வரையா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ள தள்ளிடுறாங்க. இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரும் மூச்சு விடுறாங்க நம்ம இலக்கியா. ஆனா இனிமேதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா அந்த வீட்டுல அவங்க அம்மா இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு எதிராக என்னென்ன வேலை செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே அந்த அஞ்சலி இருந்துட்டு செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா. அது யார் மூலியமா வரப்போகுதுன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க ஒரு கிழவி மூலியமா வரப்போகுது. அந்த கிழவி கூடிய சீக்கிரத்திலே ஆண்ட வெளியில வந்துட்டு இருக்கா. அவ வந்து என்னென்ன சித்திரவதை பண்ண போறா, பாடுபத்த போறா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.